ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். முன்னாள் மேயர் இந்த சைதை துரைசாமி அவரோட மகன் டூருக்காக போயிட்டு இருக்கும்போது இதில் வண்டியிலேருந்து மேலே கீழே வந்து ஆறில் இது ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. நியூஸ் பார்த்துருந்தோம், வந்தது இல்லைங்களா? இப்போ ரீசெண்டாக தானே நடந்துகிட்ருக்கு, அதை பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அப்போது ஒருத்தர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணார். அவர் பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. சாய்ராம், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடந்தது. இதை பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். பாபா எப்படி எனக்கு அந்த நேரத்தில் எப்படி உதவுனாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியணும், சொல்லணும்னு எனக்கு ஆசை. இனி வரைக்குமே அது ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு பிரமிப்பாகவும் இருக்கும். அது சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை சாய்ராம். என்னோட அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும், நீங்கள் இதை மக்களுக்கு சொல்லுங்கள் சாய்ராம் சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். சரிங்க சொல்லுங்கள் சாய்ராம், அது என்ன விஷயம், என்ன நடந்தது அப்படின்னும் போது, ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ அவருக்கு வந்து எழுபது வயசு ஆகுது. ஸோ அறுபத்தி ரெண்டு அந்த மாதிரி இருக்க போகும்போது வயசில் அவருக்கு வந்து அவர் வந்து அவர் என்னென்னா அவர் வந்து ஒரு சாய்பாபா பக்தர். அவங்க குடும்பமே சாய்பாபாவில் ரொம்ப பக்தையாக இருந்தவங்க. அவர் சின்ன வயசுலேருந்தே சாய்பாபாவை ரொம்ப விரும்பி கும்பிட்றவர். எனக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம்னா சாய்பாபா தான் சாய்ராம். நான் எப்பவுமே சாய்பாபாவை நினச்சிட்டே தான் இருப்பேன். அவருக்கு வியாழக்கிழமைனா பூஜை பண்ணுறது, அன்னதான விஷயம் பண்ணுறது, இது சாப்பாடு வைக்கிறது, நிறைய அன்னதானம் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவேன் நான் அப்பாவுக்கு. ஸோ தொடர்ந்து நான் பண்ணுவேன். நான் வியாழக்கிழமைனா அப்போத்துலேருந்தே நான் என்னால் முடிஞ்சது ஒரு சில பேருக்கு அன்னதானத்துக்கு நான் என்னால் முடிஞ்சதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். என்னால் முடியலன்னா கொடுப்பேன். நான் அப்போத்துலேருந்து எனக்கு பிடிக்கும் பாபானா ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் பாபா ஃபேமிலினே நான் சொல்லலாம். எப்போ போனாலும் எங்கள் வீடு ஃபுல்லாக சோறு ஃபுல்லாக பாபாவோட ஸ்டிக்கர் தான் இருக்கும். என் ரூமை சுற்றி பாபா ஸ்டிக்கர் தான் இருக்கும் அப்படின்வாங்க. நிறைய பேர் வந்துட்டு போவாங்க, பார்த்து என் ரூமை பார்த்தா உங்கள் மியூசியமாக வச்சுருங்க, பேசாமல் பாபா மியூசியம்னு சொல்லிட்டு வச்சிருங்க அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு எனக்கு பாபானா பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இந்த காசி ராமேஸ்வரம்லாம் போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அது எனக்கு அந்த அறுபத்தி ரெண்டு வயசு வரும்போது அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிது. சரின்னு சொல்லிவிட்டு நான் ராமேஸ்வரம்லாம் ஃபஸ்ட்டு ராமே காசிக்கு போயிட்டு அப்புறம் ராமேஸ்வரம் போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆனால் அப்படி தான் பிளான் பண்ணோம். ஆனால் ஃபஸ்ட்டு ராமேஸ்வரம் போகிற மாதிரி ஆகிடுச்சி. சரி போனால் என்ன போனான்னு அங்கேயும் சிவன் தான் இங்கேயும் சிவன் தான் போ அப்படின்னு சொல்லிட்டு நான் ராமேஸ்வரம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ட்ரெயின்லேயே காசிக்கு அங்கெல்லாம் போகிறோம். ஸோ காசிக்கு போகும்போது நடுவில் வந்து சில சில ஊர்லலாம் நின்னாங்க. இந்த நாங்கள் வந்து ட்ராவல்ஸ் மாதிரி தான். அந்த ட்ராவல்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்தந்த ஊரில் சில கோவிலுங்க போய் பாருங்கள், ட்ரிப்பு மாதிரி நடுவில் சில சில இடத்துல கயா இந்த மாதிரி இடத்துலலாம் நாங்கள் நிறுத்துனாங்க. அங்கே நிறைய புனித நீரெல்லாம் நிறைய புனித நீருங்கெல்லாம் போய் நீ நீராடுற மாதிரி அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சது. அப்படி இருக்கும்போது தான் நானும் என் குடும்பத்தோட, நானும் என் ஒய்ஃபு, என் பையன், அந்த டைம் ஸ்கூல் லீவு இந்த மே மாதன்ற டைமு. அப்போ ஸ்கூல் லீவு இருந்தனால அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தான் அந்த நே அந்த நேரம் முடிச்சிருந்த நேரம். அப்போ நான் போயிட்டு அந்த ஸ்நானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு நீச்சல் தெரியாது. அதனால் நான் எங்கே போனாலும் ஓரமாக நின்று ஒரு சேஃப்டியான தண்ணியில் நிற்பேன். ஆனால் சேஃப்டியான இடத்துல நின்று தண்ணியை ஊற்றிக்குவேன். அப்படி இருக்கும்போது அன்றைக்கி நைட்டு நாங்கள் தான் போனோம். ஏதோ ஒரு ஊர், டேராப்பூர் ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்க. அந்த ஊரில் வந்து எ- யமுனா தண்ணியோ ஏதோ ஒன்று சொன்னாங்க சார். எனக்கு அவர் சொன்னார், ஆனால் எனக்கு அது ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி இடத்துல நின்று நான் தண்ணி நைட்டு குளித்தோம். எனக்கு ஒரு ஆசை, நல்லா இருந்தது அந்த தண்ணி, ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப இதுவாக இருந்தது. எனக்கு இது காலையில் வந்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அப்போ நான் வந்து ம லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. சரி நாங்கள்லாம் போயிட்டோம். அதே மாதிரி நான் காலையில் விடிய காலையில ஏஞ்சிட்டேன். ஸ்நானம்லாம் பண்ணிவிட்டு சரி அங்கே வந்து ஸ்நானம் பண்ணலாம், சாரி ஸ்நானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி வந்துட்டேன். வரும்போது என் பையன் மனைவியும் கூட்டிகிட்டு வந்தேன். பையன் தூங்கிட்டு இருந்தான். நான் வரலப்பா நீங்கள் போங்க அப்படின்ட்டான் க விடியகாலைல. நான் ஒரு என் ஒய்ஃபு, ஒரு சில பேர் என் கூட வந்த டீமில் ஒரு சில பேர்லாம் வந்திருந்தாங்க. ஒரு சில பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த மாதிரி சேஃப்டி ஜோனில் போய் நின்று குளிச்சுட்டு இருந்தேன் நான் பள்ளத்தில். திடீர்னு பார்த்தா தண்ணி ரொம்ப வேகமாக வந்திருக்கு. அந்த ஊரில் ஏதோ அணை ஒன்று இருக்கும். அந்த அணையை ஏதோ ஓப்பன் பண்ணிட்டான் போது அது வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மாதிரிலாம் ரொம்ப ப்ராப்பராக எதுவுமே அங்கெல்லாம் இல்லை சார். அவங்க பாட்டுன்னு ஏதோ பண்ணிக்கிறாங்க, அவங்களா உஷாராக இருந்துக்கணும். அது என்னமோ தெரில. அப்போது அந்த டைமில் தண்ணி விட்டுட்டாங்க. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இங்கே யாருமே இன்டிமேட் பண்ணல. வந்தது வந்து என்ன என் சைடில் டக்குன்னு ஏறிடுச்சு. நான் நானா என்ன பண்ணேன், நான் ரெண்டு மூணு தாண்டினா படிக்கட்டு படிக்கட்டு வரும்னு சொல்லிட்டு நான் ரெண்டு படிக்கட்டு மாதிரி ஏறினேன். அதுக்குள்ளே கால் வழுக்கி தண்ணியோட நான் சேர்ந்து அடிச்சுட்டு போகிறேன். எனக்கு சுத்தமாக நீச்சல் தெரியாது சார். நான் என்ன ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என் ஒய்ஃப் கத்துறா, கத்துறது மட்டும் தெரியுது. நான் அப்படியே தண்ணிக்குள்ளே பெறல்றேன். நான் என்னை அப்படியே இழுத்துட்டு போகுது. ஆனால் என்னென்னா எனக்கு நல்லா தெரியும், இது வந்து ரொம்ப வேகமாக என்னை இழுத்துட்டு போகல. ஒரு நீச்சல் அடிக்கிறவனா இருந்தால் அது ஈஸியாக சமாளித்து ஏஞ்சிட்டு வந்துடலாம். நீச்சல் அடிக்க தெரியாம தடுமாற வேண்டியது. எனக்கு தடுமாறிட்டே தான் நானும் போகிறேன். இழுத்துட்டு போகுது, என்னால் நிற்க முடியல. எனக்கு வயசாக ஆயிடுச்சு இல்லை சார், நம்ம எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசுன்றது நான் யங்ஸ்டர்ஸாக, இப்போ அதுக்கேற்ற சுகரு பிபி எல்லாமே எனக்கு இருக்கும் இல்லையா? அதனால் அந்த மயக்கம் அந்த மாதிரிலாம் வந்துச்சு ஒரு கட்டத்தில். சரி அப்போது என்னை இழுத்துட்டு போகும்போது அப்போ போயிடுச்சு, நம்ம பழைக்கிறது வந்து கஷ்டம். அப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு மனசில். அப்படியே நான் அந்த டைம்லேயே நாங்கள் போகிறேன். அப்படியே திடீர்னு பார்த்தா நான் தண்ணிக்குள்ளே போகிறேன், திடீர்னு பார்த்தா தண்ணிக்கு மேலே வரேன். எனக்கு ஒன்றுமே ஒரு கட்டத்தில் அப்படியே போகும்போது நான் அப்போ தான் நினைக்கிறேன், நம்ம போகும்போது நம்ம அப்பா ஷீரடிக்கு இந்த டைம் முடிச்சுட்டு போகும்போது ஷீரடிக்கு போயிட்டு நம்ம மட்டும் ஷீரடிக்கு நான் குடும்பத்தோட மட்டும் அப்படியே எல்லாமே காசியெல்லாம் முடிச்ச பின்னாடி நேராக கிளம்பும் போது நம்ம மட்டும் ஷீரடிக்கு போகணும், அப்பாவை பார்த்துட்டு தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நான் நினச்சேன். இப்போ அதெல்லாம் நான் சொல்கிறேன், பாபா இப்படி என்ன பாபா பாபான்னு கத்திக்கிட்டு நான் உன்னை பார்த்துட்டு போகணும்னு நினச்சி ஆசைப்பட்டேனே, அது வந்த பின்னாடி என் உயிர் போனால் பரவாயில்லையே, உன்னை பார்க்காம நான் போகிறேனே. நான் ரொம்ப அந்த நேரத்தை கூட பாபா பாபான்னு சொல்லிட்டு இதை நினச்சிக்கிட்டே நான் போகிறேன் சார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தண்ணிக்கு மேலே ஒரு கரை மாதிரி இருக்குது. அந்த கரையில் கொஞ்சம் ஹைட் ஆகுது, போயிட்டு இருக்குது. அப்போ திடீர்னு பார்த்தா ஒருத்தர் வந்து ரொம்ப வேகமாக வராரு. அது எனக்கு தெரியுது, அது யாரும் என்னை காப்பாற்றுற மாதிரி தான் அவர் அந்த தூரத்தில் தெரியுது. அவர் வந்து தண்ணியில் குதிச்சு அந்த அந்த மாதிரி ப வர போகிறாரு மாதிரி தூரத்தில் வந்து அதுக்குள்ளே திரும்ப தண்ணிக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வரேன். அதுக்கப்புறம் டக்குன்னு எனக்கு அது தெரியல. அப்படியே திடீர்னு பார்த்தா என் என் ஷர்ட்டு என் முடியை பிடிச்சி அப்படியே யாரோ ஒருத்தர் தூக்குறாங்க, அப்படியே தூக்கிறாங்க. அந்த க அந்த கை இரும்பு மாதிரி இருக்குது. எனக்கு அப்போ அதெல்லாம் தெரியல. அவர் என்னை தூக்கிறாரு. தூக்கிட்டு ஏதோ பண்ணுற வயிறு கன்னத்தில் அடித்து ஏந்தி எனக்கு நினைவு வருது. எனக்கு ஒன்றும் நான் தண்ணியெலாம் குடி, நல்லா மூச்சு விடு, நல்லா அதை சொல்கிறேன், நல்லா மூச்சு விடு, பயப்படாது, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கிற, நல்லா இழுத்து மூச்சு விடு, வயிறில் அமுத்தி விட்டு நல்லா இழுத்து மூச்சு விடு, நல்லா இழுத்து மூச்சு விடுன்னு சொன்னார். நானும் அந்த மாதிரி பண்ணேன். பண்ணோன்னே எனக்கு கொஞ்சம் தெளிவு வந்தது. அப்படியே நான் கொஞ்சம் ம அப்படியே உக்காந்தேன், சரியாயிட்டேன். ம அப்படியே தட்டி கொடுத்தாரு. அப்புறம் திடீர்னு அப்படியே அப்படியே நல்லா வந்து அப்படியே திருப்பி எனக்கு மயக்கமாக ஆச்சு. நான் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே மயக்கத்தில் போயிட்டேன். திடீர்னு பார்த்தா என் ஒய்ஃப்லாம் வந்து ஒய்ஃபில் தெரிஞ்சவங்களாம் ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு அப்படி வந்துட்டாங்க. ஏன்னா நான் ரொம்ப தூரம்லாம் போகலை, கொஞ்சம் தூரம் தான் அதை அடிச்சுட்டு வருது. அது ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த மாதிரி லெவலில் தான் நான் போனேன். அதனால பின்னாடி திருத்தி அதை வந்து காப்பாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போனோம். அவங்க பார்த்துட்டுலாம் ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்காரு, மயக்கமாக இருக்காரு, அவ்வளோதான், பிபி சுகர் இருக்குன்னா டவுன் ஆகிட்டு இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரிப்ஸை ஏற்றி விட்டு அன்றைக்கி போயிட்டாங்க. அப்போ நான் அதெல்லாம் யோசிக்கிறேன் சாய்ராம். அப்போது அவர் யார் இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி வந்தார் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு பார்த்தோன்னா நல்லா வாட்ட சாட்டமாக ஹைட்டாக இருந்தார். அப்புறம் அது தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு தெரிஞ்சு, அதுக்காக வந்து ஒரு நொடி தான் நான் பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் திரும்பி தண்ணியில் போயிட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு அந்த கை ஏதோ ஒன்று பிடிச்சி இழுத்துது. அந்த கை தான் சாய்ராம். அந்த கை என்னோட கையில் பிடிச்சி இழுக்கும் போது அந்த கை இரும்பு மாதிரி இருந்தது சாய்ராம். பா இரும்பு எப்படி பிடிச்சா அந்த கையை நசுங்குற மாதிரி இருந்தது. பிடிச்சி ஒரு தூக்கு தூக்குனாரு. அந்த வயசுக்கு ஆனால் ஹைட்டு வெயிட்டமாக இருந்தார். அப்புறம் தூக்கி இரும்பு மாதிரி இருந்தது இந்த கையை தூக்கி போட்ட பின்னாடி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ தான் நான் நோட் பண்ணேன், அந்த காலத்தில் அந்த ஏரியாலலாம் எப்படி தமிழ் பேசுவாங்க, அப்போல்லாம் ஒன்றுமே துரி புரியல சார். நம்ம அந்த அதிர்ச்சியில் நல்லா மூச்சை இழுத்து விடுனேன். நானும் நல்லா இழுத்து மூச்சை விட்டேன். அவர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன். அப்படியே மய அரை மயக்கத்தில் அதெல்லாம் செஞ்சேன். நான் பெட்டராகவும் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டேன். அப்போது அந்த நேரத்தில் தமிழில் யார் பேசியிருப்பா? அப்போ அந்த உருவத்தை எனக்கு கொஞ்சமாக ஞாபகம் இருக்குது, ஆனால் பெருசாக ரொம்ப ஞாபகம் இல்லை. ஏன்னா அரை மயக்கத்தில் இருக்குது. நல்லா அந்த குரல் மட்டும் நல்லா தெளிவாக எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த குரலில் வந்து ஒரு அறு ஐம்பது அஞ்சு வயசு அறுபது வயசு இருந்தால் என்ன குரல் இருக்குமோ அந்த ஒரு குரல் தான் அவர்கிட்ட இருந்தது. தவிர சின்ன பையன் நான் பா பார்க்கும்போது நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு மாதிரி வாட்டர் சாட்டமாக ஹைட்டாக இருக்கும், அந்த இரும்பு மாதிரி கைக்கும். ஆனால் அந்த குரல் மட்டும் ஒரு வயசான குரல் மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது. இப்போ வந்து பாபாவாக இருக்குமா சாய்ராம்? எனக்கு இப்போவே எல்லாரும் கேட்குறவங்களாம் பாபாவாக தான் இருக்கும், பாபாவாக தான் இருக்கும் அப்படின்னா, ம் பாபாவாக இருக்குமா சாய்ராம், நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் சொன்னால் ஓரளவுக்காச்சும் கரெக்டாக, மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குமே அப்படின்னு. கரெக்டாக இருக்குமே, நீங்கள் சொல்லுங்கள் சாய்ராம் அப்படின்னாரு. ஆக்சுவலி நான் அப்போ நான் என்ன சொன்னேன், சொல்லுறதுக்கு முன்னாடி அவர் சொன்னார், பய சாய்ராம் பாபா இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சாய்ராம், என்னால் அதை தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொன்னார். நான் சொல்லும்போது சிரிச்சிட்டேன். இல்லை சாய்ராமா, கண்டிப்பாக அது பாபா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், நூறு சதவீதம் பாபா தான். இதில் என்ன ஒரு உங்களுக்கு இருக்குது, உங்களுக்காக தான் அவர் இவ்வளோ தூரம். ஏன்னா பாபா வந்து ஒரு மல்யுத்த வீரர் மாதிரி தான் இருப்பார், ஹைட்டு வெயிட்டுமா தான் இருப்பார். நம்ம முகத்தில் ஃபோட்டோலாம் சில வயசான மாதிரி காட்டினாலும் நல்லா ஹைட்டு வெயிட்டு திடமாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்குன்னுவாங்க. அவரோட கை எல்லாமே பயங்கர இரும்பு ஒல்லியாக இருந்தாலும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும்னுவாங்க. சாய்ராம் கண்டிப்பாக பாபா தான், நான் நம்பிக்கையோடு இருங்கன்னா அப்பா ரொம்ப சந்தோஷம் சாய்ராம் அப்படின்னு. அப்போனா நான் என்ன வேணா பாபா இந்த மாதிரி தொடர மாதிரி இருந்தால் நான் இன்னும் எத்தனை வேணாலும் ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னாரு. சாய்ராம் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணி தொலைச்சிடாதீங்க, யாரோ கொலர் எதுவும் பண்ணிடாதீங்க, வந்தது பாபா, அதை சந்தோஷமாக ஏற்றுக்கு, உங்களுக்காக பாபா வந்திருக்கிறாரு அப்படின்னு அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. எனக்கும் அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம அப்பா சதா காலம் தன்னை நினைச்சிட்டு இருக்க பக்தனுக்கு எப்படி தான் கூடயே இருக்கிறாருன்றது எவ்வளோ சத்சரித்தில் என்னை யார் நினைக்கிறாங்களோ நான் சதா காலம் அவங்க கூடயே இருப்பேன்னு அவர் எவ்வளோ ஒரு வார்த்தை வார்த்தை சொன்னது மாதிரி அவர் சின்ன வயசுலேருந்தே பாபாவை சதா காலமும் நினச்சிட்டே இருக்கிறதுனால அவருக்கு வர எல்லா கஷ்டத்தையும் அவருக்கு வர எல்லா கண்டத்தையும் அப்பா எப்படி வாங்கிக்கிறான்றது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் சாய்ராம். நம்பிக்கை பக்தியோட அப்பா மேலே எப்பவுமே சரணடைஞ்சு இருங்க. அவர் எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாத்தையும் து தவிடு பொடியாக்கி உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பாரு. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.